காரைக்குடியில் தி காட் ஃபாதர் ரெஸ்டாரண்ட் திறப்பு விழா நடைபெற்றது. கடந்த ஆறு ஆண்டுகளாக காரைக்குடி மக்களின் நன்மதிப்பை பெற்று இயங்கி வந்த தி காட் ஃபாதர் ரெஸ்டாரண்ட் திறப்பு விழா நடைபெற்றது. இப்பிரம்மாண்டமான விழாவில் தொழிலதிபர் எஸ் எல் என் பெரியண்ணன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இவ்விழாவில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி, காரைக்குடி மாநகர மேயர் முத்துதுரை, காரைக்குடி தொழில் வணிக கழக தலைவர் சாமி திராவிடமணி, தொழிலதிபர் சூர்யா ஜுவல்லரி உரிமையாளர் நரிவெளி கிருஷ்ணன், மருத்துவர் ஆசா லெலின், குளோபல் மிஷன் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் மருத்துவர் குமரேசன், ஹோட்டல் மல்லி நிறுவனங்களின் உரிமையாளர் காளிதாசன் மற்றும் முக்கிய அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். காரைக்குடியில் எந்தவொரு ரெஸ்டாரண்டிலும் இல்லாத வகையில் வாடிக்கையாளர்கள் அமர்ந்து உணவருந்த வகையில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அமர்ந்து உணவருந்த வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக நிர்வாக இயக்குநர் தெரிவித்தார். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் தி காட்ஃபாதர் ரெஸ்டாரண்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் விக்னேஷ் கனிமொழி வரவேற்றனர்.